வணக்கம் மக்களே, இன்றைக்கி உகாதி பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதில் பாதி மாங்காய் மட்டும் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மாங்காய் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. கல் மாதிரி இருக்குது, நல்ல மாங்காய். இந்த மாங்காவை இப்போ தோல் சீவிட்டு நான் கட் பண்ணுறேன். இப்போ நல்லா குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணிடலாம். பாதி மாங்காவை கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்கோம். அது கூட வேப்பம் பூ சேர்க்குறேன். எனக்கு இங்கே கொஞ்சமாக தான் கிடச்சது, அதனால் இருக்கிற வேப்பம் பூ மட்டும் சேர்த்துருக்கேன். பொடி பண்ணின வெல்லம் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட தேவையாக இருந்துச்சுன்னாக்கா கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு புளி பேஸ்ட் சேர்த்துருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துட்டு ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி பச்சடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 6 விதமான சுவை இருக்குது. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு. 6 வகையான சுவையுடைய இந்த சுவையான உகாதி பச்சடியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த பச்சடி செய்கிறதுக்கான காரணம் வீட்டில் நன்மைகளும் செல்வமும் பெருகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக புது வருடத்தில் நம்ம செய்கிறோம், வருஷப்பிறப்பில் நம்ம செய்கிறோம். இங்கே பாருங்கள், நல்ல சுவையான பச்சடி ரெடி ஆயிடுச்சு. உகாதி பச்சடி நம்ம இப்போ செய்திருக்கிறோம். இந்த பச்சடியை நீங்களும் செய்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சுவையான பச்சடியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.